அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவியாக, மக்களின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, ஏழை எளிய மக்களின் எளிய மகளாக நின்று பணியாற்றுவேன். என்றென்றைக்குமே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களுக்குரிய ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்திருக்கிறது. மக்களுக்கான திட்டங்களை வடிவமைத்து கொடுத்திருக்கிறது. இன்றைக்கும் முறையான குறைகளை கேட்டு அதற்குரிய திட்டங்களை வடிவமைத்து கொண்டிருக்கிறோம், சீரமைத்து கொண்டிருக்கிறோம், விண்ணப்பங்களாக எடுத்துரைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் விண்ணப்பங்கள் இன்றைக்கும் நிராகரிப்பு மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். வரும் காலம் கண்டிப்பாக வாய்ப்பளிக்கும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்கும் போது அனைத்து மக்களுடைய குறைகள் தீர்க்கப்படும், அதிலும் முறைப்படுத்தப்படும். சிறை கைதிகளுடைய பாதுகாப்புக்காக சிறை கைதிகள் தொழிற்கல்வி பாதுகாவலன் சட்டம் முறைப்படுத்தப்படும். இதனால் அவர்களுடைய பாதுகாப்பு மற்றும் தொழிற்கல்வி பயில மற்றும் அவர்கள் தொழில் தொடங்க அரசாங்கம் கடனுதவி செய்யப்படும். அவர்களுடைய அந்த தொழிற்காலத்தில் தொழிலை நடத்தவும் மற்றும் அவர்கள் விடுதலையாகி வெளியே வரும்போது அந்த தொழிலை மேற்கொள்ளவும், அவர்களுடைய குழந்தைகள் அந்த தொழிலை மேற்கொள்ளவும் ஒரு நல்ல பாதுகாவலன் குடும்பமாக திகழ செய்யும் இச்சட்டம். அவர்களுடைய அந்த சிறை கைதிகள் அவர்களுடைய சீருடைகள் ஒவ்வொரு குற்றவாளிகளுக்குரிய சீருடைகள் அமைக்கப்பட்டு முறைப்படுத்தப்படும். அது மட்டுமில்லை, வரும் காலம் கண்டிப்பாக அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்கப்பட வேண்டும். ஓட்டுரிமையை கொடுத்து அவர்களுடைய அந்த சுதந்திரத்தை அவர்கள் கொடுக்க நம் அரசாங்கம் முன்வந்து இச்சட்டம் அமுல்படுத்தப்படும். அது மட்டுமில்லை, அவர்களுக்கான பொழுதுபோக்காக தினமும் இரண்டு மணி நேரம் நாடகம் அல்லது திரைப்படம் அங்கு பார்ப்பதற்கு அவர்களுக்கு உரிமம் வழங்கப்படும். இச்சட்டத்தின் கீழ் என்றைக்குமே அவர்கள் ஒரு நல்ல தீர்க்கமான மனிதனாக மாற்றி வெளியில் வந்து அனைத்து மக்களுடன் சகஜமாக பழகுவதற்கு இயல்பாக அவர்களை மாற்றுவதற்கு ஒரு நல்ல முயற்சியாக நம்மளுடைய தெய்வ நம்பிக்கை மற்றும் யோகா போன்ற அனைத்து கலைகளும் அங்கு கற்றுக் கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லை, அவர்களுடைய அந்த கிடைக்கும் நேரங்களில் நூலகத்தை பயன்படுத்தி கொள்ள நூலகம் வடிவமைத்து மாற்றி அமைக்கப்படும். நல்ல புத்தகங்கள் கொண்டு வந்து செயலாக்கம் செய்யப்படும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.